Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ பாருங்கள். இதோ ஒரு க்ரீன் கலர் ஒரு ப்ளவுஸ் பீட்டை போட்டு நல்லா வசக்கட்டை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்க்குமா, அது அது என்ன இருக்குன்ட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டிசைன் ப்ளவுஸ் தாங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாங்க. அந்த டிசைன் ப்ளவுஸு நான் எப்படி டிசைன் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த சம்சா மாதிரி இருக்கும் பார்த்தீங்களாங்க. அதாவது சம்சா எப்படி வைக்கணும்னா ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு கட்டடமாக கட் பண்ணிக்கணும். சேமாக கட் பண்ணி அதை நாலாக மடித்து திரும்ப இந்த சைடு இந்த சைடு நம்ம மடித்தோம்னா அந்த சம்சா ஷேப்புக்கு வந்துடும். அதுதாங்க அப்படி ரெண்டாக லைட்டாக அந்த இன்ச்சு இந்த இன்ச்சு மடித்து அந்த மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டேன். தைச்சிக்கிட்டு இந்த சம்சா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ரெடி பண்ணி வச்சு இப்போ அதை தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இடையில இடையில என்னென்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதாவது பிகினர்ஸாக இருக்கட்டும், இல்லை எனக்கு நல்லா டைலரிங் தெரியும், சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிற நீங்களாம் என்னுடைய வீடியோவை நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வந்து ரொம்ப குயிக்காக நான் எப்போதுமே இருபது நிமிஷம் ஒரு நா நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இருபது நிமிஷம் எனக்கு போதும். நான் கஸ்டமரை உட்கார வச்சுட்டு நான் கால் மணி நேரம் அதை ஹெம்மிங் பண்ணி கொக்கி கட்டி கொடுக்குறது இருபது நிமிஷம் எனக்கு போதும். லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு முக்கால் மணி நேரம் ஆகும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக குயிக்காக ஒரு ப்ளவுஸ் தைச்சி நமக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நான் வீடியோ போட்டிருப்பேன். இடையில அதுக்குள்ள டிப்ஸ்லாம் நான் சொல்லுவேன். அதனால் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ அந்த சம்சா மாதிரி நம்ம வச்சு அந்த பிசுரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களாங்க, அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இப்போ அந்த பிசுறு வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக மேலே அந்த ப்ளவுஸ் என்ன கலரோ அந்த கலரில் லேஸ் வைக்கிறேன். சேரீ காப்பர் கலரு, காப்பர் கலரில் தான் நான் கொஞ்சம் அந்த சேரீயில் கிளாத் கட் பண்ணி ஓரத்தில் நான் அந்த டிசைன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாட்ஸ்அப்பில், மொபைலில், அதாவது நெட்டில் இந்த டிசைன் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டிசைன் தான் எனக்கு அமுச்சு விட்டாங்க. அந்த டிசைன் தான் நான் பண்ணியிருக்கேன். ஒரு பஃப் கை கேட்டிருந்தாங்க, பஃப் கை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடுப்புற ஒரு பேட்ச் ஒன்று வச்சுருக்கோம். பாருங்கள், இதோடைய அவுட்லுக் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம் பின்னாடி. இப்போ அந்த சம்சா மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து பீட் கட்டணும்.
நான் எப்போதுமே ஆரி ஒர்க்கு திங்ஸ்லாம் நிறையவே வாங்கி வச்சுருப்பேன். அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து டெய்லரிங் ஷாப்பில் வச்சுருந்தேன். இப்போ பீட் கட்டும்போது நமக்கு பீடு யூஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நான் கடையில் டப்பாவில் கொட்டி வச்சுருந்துருப்பேன். அதை தான் இப்போ நான் பீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி பீடு கட்டணும் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னாலே கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் என்னுடைய வீடியோவை நீங்கள் பாருங்கள். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைன் வீடியோ டிசைன் வந்து பண்ணுவேன் கடையில். ஏன்னா சில டைமில் வீடியோ எடுக்க எடுக்கிறதுக்கு டைம் இருக்காது, அதனால் எடுக்க மாட்டேன். நான் எடுக்கிற வீடியோலாம் உங்களுக்கு எப்படியும் நான் வீடியோவாக போட்டுருவேன். நீங்கள் அதை பாருங்கள், அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது வந்து எங்கள் டெய்லரிங் ஷாப்போட பேட்ச். அதான் அதில் என்ன இருக்குன்னா கடையோட நேம் இருக்கும், Claina Tailoringன்ட்டு கடையோட நேம் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும், எங்கள் பிளேஸோட அதாவது எங்கள் ஊரோட நேம் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும். பாருங்கள், அது எந்த இடத்துல நாங்கள் தைக்குவோன்னா கொக்கி பட்டி வைப்போம்ல, அந்த கொக்கி பட்டிக்கிட்ட தான் நாங்கள் பேட்ச் வச்சு நாங்கள் தைக்குவோம். இது எதனாலன்னா சப்போஸ் அவங்க ஃபோ பில் கார்டு வச்சில்ல, அவங்கள்ட்ட ஃபோன் நம்பரும் என்னோட என்னுடைய ஃபோன் நம்பர் கடை நம்பர் இல்லை அப்படின்னா அவங்கள நாங்கள் ஏதாவது ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருப்போம். அதில் நம்பர் இருக்கும், அதை பார்த்து அவங்க எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. பாருங்கள், இதோட அவுட்லுக்கு இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கும் இது போல் ப்ளவுஸ் தைக்கணுன்னா நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை போல் நாங்கள் தைச்சி கொரியரை நாங்கள் போட்டு விட்டுறோம். இதோடைய ரேட்டு என்ன இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். காப்பர் கலர் சாரீ, இந்த சாரியில் கொஞ்சம் கட் பண்ணி தான் நான் வந்து அதில் டிசைன் பண்ணேன். பாருங்கள், சாரீ ப்ளவுஸு ரெண்டுமே ரெடி ஆகிட்டு கஸ்டமர் வந்து வாங்க வருவாங்க. ஃபோன் பண்ணிட்டாங்க, நல்லா ரெடியாக வைக்கணும். அந்த நாட்டு ஆல்ரெடி அதில் போட்டு இருந்துச்சு சாரியில். அதில் ரெண்டு நாட்டு வந்து லூஸ் ஆகி உருவிக்கிட்டு போல், அது பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கலாம். நம்மள்கிட்ட வந்த பிறகு அந்த சாரீ அதை போல் நம்ம வந்து அனுப்பிவிட முடியுமா? அதனால் அதை சரி பண்ணி தான் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிட்டு ப்ளவுஸு. பாருங்கள், நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்றதை பார்க்க காமிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ அவுட்லுக்கை காமிச்சிருப்பேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதான் ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு. ஓகே, அதோட இது ஒரு ப்ளவுஸ் இருக்குது, இதை பாருங்கள். இது நல்லா இருக்குல்லங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேனா அது பிடிச்சிருக்கா? இல்லை அளவுக்கு ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸு தான் அளவுக்கு வந்துச்சு, அளவு ப்ளவுஸாக எங்கள்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரெண்டுத்தில் எந்த ப்ளவுஸு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் க இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியே ஆகணும். பாருங்கள்.
பாருங்கள் பேச்சுலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ப்ளவுஸுமே நான் தைச்ச ப்ளவுஸ் தான். அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க என்கிட்ட தைச்சிருந்தாங்க. அதையே தான் திரும்ப எனக்கு அளவு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் தைச்ச ப்ளவுஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் டிசைன் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.